அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்பவே ஹெல்த்தியான சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடக்கூடிய உளுந்தங்கஞ்சி தாங்க. முக்கியமாக வளர்கிற பெண் குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டில் பாட்டி அம்மாலாம் அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. கை கால் மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் இதை அடிக்கடி சாப்பிடலாங்க. வாங்க எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இட்லி மாவுக்கு உளுந்து ஊற வைக்கும் போதே ஒரு 3 கைப்பிடி அளவுக்கு உளுந்து அதிகமாக ஊற வச்சுட்டேங்க. கிட்டத்தட்ட 100 கிராம் உளுந்து எடுத்துக்கிட்டேன். இட்லிக்கு எப்படி உளுந்து மாவு அரைப்போமோ அதே மாதிரி நல்லா பொங்கி வர மாதிரி அரைச்சிட்டு அதுலேருந்து கொஞ்சம் மாவு நான் எடுத்துக்கிட்டேன். இந்த பாத்திரத்தில் முக்கால் பாத்திரம் வர அளவுக்கு மாவு எடுத்துக்கிட்டேங்க. அந்த மாவை கஞ்சி செய்கிற பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிறேன். கஞ்சி செய்கிறதுக்கு பாத்திரம் நல்லா அடிகனமானதாக இருக்கணும், அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மாவை நல்லா கையால் கரைச்சிக்கிறேங்க. உளுந்த மாவு கரைக்கிறது கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும், ஏன்னா அது நல்லா வேக வேக மாவு வந்து கட்டியாகும். அதனால் கொஞ்சம் நல்லாவே தண்ணியாக சேர்த்து நல்லா டைலூட்டடாக நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த டம்ளரில் நான் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து மாவை நல்லா தண்ணியாக கரைச்சிக்கிறேங்க. நிறைய தண்ணி சேர்க்கறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த மாவு நல்லா கொதிக்க கொதிக்க கஞ்சி நல்லா திக்காக வருங்க. இந்த கஞ்சியும் கொதிக்கிறதுக்கு நல்லா வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி நிறையாவே நீங்கள் சேர்த்துக்கலாம். கஞ்சி செய்யறதுக்கு மாவு கரைசல் ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை நான் கொதிக்க வச்சிடுறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அடி பிடிக்காமல் இடையில இடையில கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. இது நல்லா கொதித்து வரணும். இது கொதித்து வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரமாவது குறைஞ்சது ஆகுங்க. இது கொதிக்கிறதுக்குள்ளே நான் இந்த கஞ்சிக்கு தேவையான வெல்லம் வந்து கரைச்சி எடுத்துக்கிறேன். நான் இப்போ காமிச்சேன் அந்த கப்பில் ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டேன். 250 கிராம் வெல்லம் இருக்குங்க. இந்த கஞ்சி கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் அதிகமாகவே நான் எடுத்துக்கிட்டேன். நான் எடுத்துக்கிட்ட பாத்திரத்துலேருந்து வெளியில் பொங்கி வர ஆரம்பிச்சிச்சு. அதனால் நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். மாற்றுறதுக்கு முன்னாடி ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு இங்கே பால் கொதிக்க வச்சுருந்தேங்க. அதுலேருந்து எந்த டம்ளரில் நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேனோ அந்த டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கிட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பால் நீங்கள் உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டால் நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஃப்ளேம் ஆன் பண்ணிவிட்டு திரும்பவும் நல்லா நான் கொதிக்க வச்சுக்கிறேன். உளுந்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கஞ்சி நல்லா வெந்து வரணும். கஞ்சி திக்காக ஆரம்பிக்க ஆரம்பிக்க அடிப்பிடிக்கிற மாதிரி இருக்குங்க. நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். முன்னாடி எடுத்ததுக்கு இப்போ கொஞ்சம் நல்லாவே திக்காக இருக்குது பாருங்கள். நல்லா நுரைச்சி நுரைச்சி வர ஆரம்பிக்குங்க. அது வெளியில் வராமல் நல்லா கரண்டியால் கிண்டி விட்டுட்டே இருங்க.
உங்களுக்கே ஒரு வாசனை தெரியும், அந்த பச்சை வாசனை, அந்த உளுந்தோட பச்சை வாசனை போயிடும். அந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த கஞ்சியை வந்து வேக வைக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இந்த கஞ்சி வேகிறதுக்கு 45 மினிட்ஸ் கிட்டத்தட்ட ஆச்சுங்க. ஏன்னா நான் கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் எடுத்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அரை மணி நேரத்துலேயே வந்து கஞ்சி வந்து ரெடி ஆகிடும். இதுக்குன்னு தனியாக நம்ம உளுந்து ஊற வச்சு அரைக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி தனியாக ஊற வச்சு அரைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அதை மிக்சிலே அரைச்சி கூட கஞ்சி பண்ணிக்கலாம். நான் எப்பொழுதும் இட்லிக்கு அரைக்கும் போது உளுந்து மாவு அதிகமாகிடுச்சுன்னா இந்த மாதிரி கஞ்சி செய்வேன். அப்படி இல்லைன்னா உளுந்து ஊற வைக்கும் போதே ஒரு 2 கைப்பிடி அதிகமாக சேர்த்து ஊற வச்சுட்டு அரைக்கும் போது கொஞ்சம் மாவு எடுத்து பண்ணுவேன். இப்போது வெள்ளை கரைசல் ரெடி ஆயிடுச்சுங்க. அது வந்து ஏன் இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கிறேன்னா சில டைம் வெள்ளத்தில் தூசி இருக்கும், அதனால் இப்படி சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற வெள்ளைக்கரைசலையும் சேர்த்துக்கிறேன். எனக்கு வந்து நீங்கள் பயப்படவே வேணாம் வெள்ளைக்கரைசல் சேர்க்கும்போது திரிஞ்சு வரும்னு. ஏன்னா நான் பாலும் வந்து சூடாக கொதிக்க கொதிக்க தான் சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி இங்கே வெல்லமும் நல்லா கரைச்சி சூடான தண்ணி தான் சேர்த்துக்கிறேன். அதனால் உங்களுக்கு திரிஞ்சுலாம் வராது கஞ்சி. இப்போ ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இன்னுமே கொஞ்சம் திக்காயிடுச்சு. இப்போது இதுக்கு டேஸ்ட்டுக்காக ஒரு ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் கூடவே நான் சுகர் சேர்த்து அரைச்சி வச்சுருப்பேன். அதுலேருந்து ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கூடவே பாதி மூடி தேங்காய் திருகி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ கஞ்சி வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா குடிக்கும்போது வாயில் வந்து நறுக்கு நறுக்குன்னு ரொம்பவே நமக்கு அந்த கஞ்சி குடிக்கிற ஃபீல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கஞ்சி இன்னமும் நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். உளுந்தோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வரணுங்க. வெள்ளை கரைசல் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். பாருங்கள், நல்லா பொங்கி நொர நொறையாக வந்தது இல்லைங்களா, அதெல்லாம் இப்போ அடங்கிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. இது அப்படியே ஒரு 15 மினிட்ஸ் இருக்கட்டும். நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து தாங்க ஓப்பன் பண்ணேன். பாருங்கள், இன்னுமே திக்காக இருந்தது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்கங்க. பால், வெல்லம், உளுந்து இதெல்லாம் சேர்த்து செய்யறதுனால ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வேறொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.